கூட்ட நெரிசலில் 41 பேர் பலி வழக்கு திருச்சி நீதிமன்றத்தில் 12ஆம் தேதி CBI குற்றப்பத்திரிகை தாக்கல். Vijay பெயரும் இடம்பெற வாய்ப்பு. கரூரில் கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் பலியான வழக்கு தொடர்பாக திருச்சி நீதிமன்றத்தில் வரும் 12ஆம் தேதி CBI குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் Vijay பெயரும் இடம்பெறலாம் என்று கூறப்படுகிறது. கரூர் வேலுசாமிபுரத்தில் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி நடந்த தவெக தலைவர் Vijay பிரச்சார கூட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் இறந்தனர். 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். இந்த வழக்கை CBI விசாரித்து வருகிறது. தமிழ்நாடு அரசியல் களத்தில் பெரும் அதிர்வலைகளை உருவாக்கிய கரூர் தவெக பிரச்சார கூட்ட நெரிசல் சம்பவம் தொடர்பான CBI விசாரணை தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த வழக்கில் நடிகரும் தவெக தலைவருமான Vijay பெயரும் குற்றப்பத்திரிகையில் இடம்பெறலாம் என்ற தகவல்கள் வெளியாகியுள்ளன. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்த முன்னேற்றம் அரசியல் வட்டாரங்களில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் மாவட்டம் வேலுசாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக தலைவர் Vijay யின் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசல் மிகப்பெரிய துயர சம்பவமாக மாறியது. இந்த சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்தனர், 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். பெண்கள், முதியவர்கள், இளைஞர்கள் என பல தரப்பினரும் பாதிக்கப்பட்டனர். பிரசார கூட்டத்திற்கு வந்த மக்கள் எண்ணிக்கை எதிர்பார்ப்பை விட பல மடங்கு அதிகமாக இருந்ததாகவும், போதிய பாதுகாப்பு ஏற்பாடுகள், போக்குவரத்து கட்டுப்பாடுகள், அவசர சேவை வசதிகள் இல்லை என்ற குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. இந்த சம்பவம் மாநில அளவில் மட்டுமல்லாமல் தேசிய அளவிலும் கவனம் பெற்றதை தொடர்ந்து விசாரணை நியாயமாக நடக்க வேண்டும், அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, உண்மையான பொறுப்பாளர்கள் கண்டறியப்பட வேண்டும் என்ற எந்த காரணங்களாலும் இந்த வழக்கு மத்திய புலனாய்வு அமைப்பாக்கு மாற்றப்பட்டது. CBI விசாரணை எங்கு, எப்படி? விசாரணை மையம் கரூர் தந்தோணிமலையில் உள்ள அரசு சுற்றுலா மாளிகையை தற்காலிக முகாமாக கொண்டு IPS அதிகாரி தலைமையிலான CBI குழு கடந்த அக்டோபர் மாதம் முதல் விசாரணை நடத்தி வருகிறது. யாரெல்லாம் விசாரிக்கப்பட்டனர்? CBI அதிகாரிகள் இதுவரைக்கும் 400க்கும் மேற்பட்டோரிடம் விசாரணை நடத்தியுள்ளனர். அதில் பாதிக்கப்பட்டவர்கள், உயிரிழந்தவர்களின் குடும்ப உறுப்பினர்கள், காயமடைந்தவர்கள், நிர்வாகம் மற்றும் பாதுகாப்பு தரப்பு, சம்பவ நேரத்தில் பணியில் இருந்த போலீசார், தனியார் ஆம்புலன்ஸ் உரிமையாளர்கள் அண்ட் டிரைவர்கள், பிரேத பரிசோதனை செய்த மருத்துவர்கள், அரசியல் அமைப்பு நிர்வாகிகள், தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், இணை பொதுச் செயலாளர் CD Nirmalkumar, தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா, கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன், சமூக வலைதள தரப்பு, கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து சமூக வலைதளங்களில் கருத்து பதிவிட்டவர்கள். Vijay விசாரணை முக்கிய திருப்பம். இந்த வழக்கில் மிக முக்கியமான அம்சமாக Vijayயை CBI 2 முறை டெல்லியில் உள்ள அலுவலகத்துக்கு வரவழைச்சு விசாரிச்சிருக்காங்க. இது ஒரு அரசியல் தலைவர் மட்டுமல்ல, ஒரு பிரச்சார கூட்டத்தின் முக்கிய முகம் என்று அழைப்பாளர் என்ற அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணை என கூறப்படுகிறது. உயரதிகாரிகளும் CBI முன் ஆஜர். இந்த வழக்கில் கரூர் கலெக்டர், அப்போதைய சட்டம் ஒழுங்கு ADGP and மத்திய மண்டல IG, Karur SP ஆகியோர் அனைவரும் டெல்லியில் CBI விசாரணைக்கு ஆஜரானாங்க. இதன் மூலம் பாதுகாப்பு அனுமதி, கூட்ட அளவு, போலீஸ் திட்டமிடல் போன்ற அம்சங்கள் தீவிரமாக ஆராயப்பட்டதாக தெரிகிறது. நீதிமன்ற நடவடிக்கை தற்போது நிலை என்ன அப்படின்னா, CBI சார்பில் கரூர் நீதிமன்றத்தில் FIR தாக்கல், பின்னர் வழக்கு திருச்சி தலைமை குற்றவியல் நீதிமன்றத்திற்கு மாற்றம், அனைத்து ஆவணங்களும் நீதிமன்றத்தில் ஒப்படைப்பு. தற்போது குற்றப்பத்திரிகை ChargeSheet தாக்கல் செய்யும் பணியில CBI தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. எப்போதுனா வரும் 12ஆம் தேதிக்குள் திருச்சி தலைமை குற்றவியல் நீதிமன்றம் அல்லது மதுரை டெல்லி CBI நீதிமன்றம் என எந்த ஒன்றில் வேண்டுமானாலும் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படலாம் என தகவல்கள் வெளியாகியுள்ளன.
யாரெல்லாம் குற்றப்பத்திரிகையில் இடம்பெறலாம்னா, CBI வட்டாரங்களிலிருந்து வரும் தகவல் அடிப்படையில் Vijay, Bussy Anand, Aadhav Arjuna, C T Nirmalkumar, Mathiyazhagan ஆகியோரது பெயர்கள் குற்றப்பத்திரிகையில் இடம்பெறும் வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் கூட்ட நெரிசல் வழக்கு இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது என்பது உறுதியாகியுள்ளது. அரசியல் கோணம், தேர்தல் நேரத்தில் சட்ட நெருக்கடி. தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தேதி விரைவில் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த நிலையில திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையில தீவிரமா இருக்காங்க. Vijay இதுவரை எந்த கூட்டணியிலும் அதிகாரப்பூர்வமாக இணைவதை அறிவிக்கல. பாஜக அவரை தன் பக்கம் இழுக்க முயற்சி செய்கிறது என்ற பேச்சு வந்துட்டு இருந்துச்சு. இந்த நிலையில தேர்தல் காலத்தை முன்னிட்டு அவசரமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவது Vijayக்கு அரசியல் மற்றும் சட்ட நெருக்கடிகளை உருவாக்கலாம் என்று அரசியல் வட்டாரங்களில் விவாதம் எழுந்துள்ளது. இது அரசியல் பழிவாங்கலா அல்லது சட்ட நடைமுறையா? ஒரு தரப்பு சட்டப்படி விசாரணை முடிந்து இயல்பாக அடுத்த கட்டம், மற்றொரு தரப்பு தேர்தல் நேரத்தில் திட்டமிட்ட அழுத்தம். இதற்கு தெளிவான பதில் நீதிமன்ற நடவடிக்கைகள் தான் தெரிய வரும். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் ஒரு அரசியல் பிரச்சார கூட்டம் எவ்வளவு பொறுப்புடன் நடத்தப்பட வேண்டும் என்பதற்கான கடுமையான பாடமாக மாறியுள்ளது. 41 உயிர்கள் இழந்த இந்த சம்பவத்தில் யார் பொறுப்பு, தவறு எங்கே நடந்தது, இனிமேல் இது போன்ற விபத்துகள் தவிர்க்கப்படுமா என்ற கேள்விகளுக்கு விடை காண்பதே இந்த விசாரணையில் உண்மையான நோக்கம். CBI குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்த பின் இந்த வழக்கு தமிழக அரசியல் திசையை மாற்றுமா, Vijayயின் அரசியல் பயணத்தில் இது என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை காலமே பதில் சொல்லும். Thank you for வாட்சிங் my channel.